Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. மீஞ்சூரில் இருந்து தத்தைமஞ்சி சென்ற அரசு பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் தடுப்பை தாண்டி விபத்து ஏற்பட்டது. அதில் பயணித்த நான்கு பயணிகளும் உடனடியாக கீழே இறங்கியதால் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். பத்தடி உயரத்தில் அந்தரத்தில் தொங்கும் பேருந்தை மீட்கும் நடவடிக்கைகளில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பணிமனையில் இருந்து தடம் எண் டி நாற்பது என்ற அரசு பேருந்து மீஞ்சூர் வழியாக சென்று காட்டூர், தத்தமஞ்சி, ஆலாடு வழியாக மீண்டும் பொன்னேரிக்கு வரும். அந்த வகையில் இன்று காலை மீஞ்சூருக்கு சென்று அங்கிருந்து காட்டூரை தாண்டி தத்தமஞ்சி பகுதிக்கு சென்ற போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து வலதுபுறமாக டயர் இழுத்த காரணத்தினால் சாலையின் தடுப்பில் விபத்து ஏற்பட்டது. இதன் காரணமாக அதில் நான்கு பயணிகள் மட்டுமே பயணித்த நிலையில் நல்வாய்ப்பாக உடனடியாக கீழே இறங்கியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. வலதுபுறத்தில் பத்தடி ஆழத்தில் வயல்வெளி உள்ள நிலையில் பேருந்து அந்தரத்தில் தொங்கி நிற்கிறது. இதுகுறித்து போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கு தகவல் அளிக்கப்பட்டதன் பேரில் கிரேன் கொண்டு வரப்பட்டு மீட்கும் நடவடிக்கைகள் ஈடுபடுவதாக தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு திருவள்ளூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்த நிலையில் சாலை ஓரத்தில் ஈரம் இருந்தும் இதற்கு காரணமாகவும் சொல்லப்படுகிறது. இதுகுறித்து காட்டூர் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.